அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இன்று பதினைந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் நம்முடைய கடலூர் துறைமுகம் போஸ்ட் ஆபீஸிலிருந்து பேசுகின்றேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி இங்கே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். ஆதார் கார்டு எடுக்கின்ற பணி தொடங்கிவிட்டது. இதை கடலூர் மக்கள் எல்லோரும் கவனத்தில் கொள்ளுங்கள். கடலூர் துறைமுக நகரை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிராம மக்கள் வசிக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வசிக்கின்றார்கள். இந்த நிலையிலே ஆதார் கார்டு பணி நம்முடைய கடலூர் துறைமுகம் போஸ்ட் ஆபீஸில் தொடங்கிவிட்டது என்பதை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் முத்துக்குமரனார் மகிழ்ச்சியோடு இந்த செய்தியை சொல்வதிலே பெருமை அடைகின்றேன். சில மாதங்களாக ஆதார் கார்டு எடுக்கும் பணி குறிப்பிட்ட ஒரு பத்து பதினைந்து மட்டுமே டோக்கன் கொடுத்து எடுக்கப்பட்ட நிலையில் இங்குள்ள போஸ்ட் மாஸ்டரிடம் அவரிடம் அது என்ன காரணம் என்று கேட்டேன். ஆள் பற்றாக்குறை ஐயா என்று சொன்னார்கள். அது சம்பந்தமாக நம்முடைய மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ் பி கலைவாணி அவர்களை மேடம் அவர்களை சந்தித்து மக்கள் குறைகளை வியாபாரிகள் எடுத்து சொன்னேன். நம்முடைய மேடம் எஸ் பி கலைவாணி அவர்கள் தாயுள்ளத்தோடு இந்த இடத்தில் பரிசீலனை செய்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்பெற வேண்டும் நல்ல நோக்கத்திற்காக காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை இங்கே ஆதார் கார்டு இருக்கின்ற பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலை வாரத்தில் ஆறு நாட்கள் திங்கள் தொடங்கி சனிக்கிழமை வரை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இங்கே தனியாக கவுண்டர் திறந்திருக்கின்றார்கள். ரெண்டு அஞ்சலக பணியாளர்கள் இங்கே பணியாற்றுகின்றார்கள். நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் சரி உங்களுடைய ஆதார் கார்டை புதுப்பித்துக் கொள்ளலாம். உங்களுடைய போன் முறை மாறி இந்த போன் முறை மாற்றிக் கொள்ளலாம். உங்களுடைய வீட்டு விலாசத்தை மாற்றிக் கொள்ளலாம். இல்ல புதிதாக நீங்கள் ஆதார் எடுக்கலாம். அத்தனைக்கும் இங்கே ஒரு அருமையான ஏற்பாடினை நம்முடைய மேடம் எஸ் பி கலைவாணி அவர்கள் இங்கே நிறைவேற்றி தந்துள்ளார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை சார்பாக எங்களுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே இருக்கின்ற அஞ்சலக பணியாளர் எல்லோரும் சிறப்பாக பணியாற்றுகின்றார்கள். ஆதார் கார்டு எடுக்கிறவர்கள் இன்முகத்தோடு வரவேற்று அவருக்கு தேவையான சேவைகளை செய்து கொடுக்கின்றார்கள். ஆக இந்த அஞ்சலகத்திலே பணியாற்றுகின்ற நம்முடைய போஸ்ட் மாஸ்டர் செங்கமலம் அவர்களையும் மற்றும் இங்கே பணியாற்றுகின்ற போஸ்ட்மேன்கள் பணியாளர் அனைவருக்கும் எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை சார்பாக வாழ்த்துக்களை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நம்முடைய காமராஜ், நம்முடைய நகர வியாபார சங்க பேரவையினுடைய துணைத் தலைவர் காமராஜ் இந்த அழகான இந்த வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்ற அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். எங்களுடைய வியாபார சங்க ஆலோசகர் நல்லாசிரியர் அருள்ஜோதி அவருக்கும், இங்கே நம்முடைய நகர துணைத் தலைவர் தென்னவன் அவர்களுக்கும், முன்னாள் போஸ்ட்மேன் நல்லா நல்ல அருமையான பணியாளர் அருமாக அஞ்சல ஊழியர் விருது பெற்ற நம்முடைய மனோர் அவருக்கு எங்கள் வாழ்த்துக்களை கூறி மீண்டும் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம கடலூர் துறைமுகம் போஸ்ட் ஆபீஸிலே காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் ஆதார் கார்டு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் இதை பயன்படுத்தி என்று தமிழ்நாடு வியாபார சங்க சார்பாக அறிவிப்பதிலே உங்கள் முத்துக்குமரனால் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.